வாங்க நீங்கள் வீடியோவில் போவோம். இன்றைக்கி என்ன நம்ம வீடியோவில் பார்க்கறோம்னா, நம்ம வீட்டில் இருக்கிற களத்துக்கு தயார் பண்ணுற எல்லா சேவலையும் தான் பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம வந்து ஒரு யாகுத்தை பார்ப்போம் வாங்க. இந்த யாகுத்து எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இது அப்படியே டப்பிங் இப்போ தான் பார்த்து உடச்சி வச்சுக்கிறோம். முள்ளு சண்டைக்கு தான். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். அடுத்த சேவலை பார்ப்போம். இது நம்ம வீட்டில் இருக்கிற ஜாவா தான். இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இது டப்பிங் ரெண்டு டப்பிங் தான் பார்த்துக்கிறோம். இன்னும் இது களத்துக்கு டைம் ஆகும். இன்னும் டப்பிங் பார்க்கணும், ரெண்டு டப்பிங்கு. இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். வாங்க அடுத்த சேவலை பார்ப்போம். இதை பாருங்க, இது நம்ம வீட்டில் இருக்கிற கோழி குட்டி, உங்களுக்கு தெரியும், விட்டுருவோம். இந்த கதிரை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்க. இது வந்து பாண்டிச்சேரி டோர்னமெண்ட்டு போட்டோம்ல, அதில் இது ட்ரா பண்ணது. இது எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. அடுத்த சேவலை பார்ப்போம். இது நம்ம வீட்டு பட்டா தான். முதல்ல ஒரு ஜாவா பார்த்தோம்ல, அதோட ஜோடல் இது. இதுவும் ஒரு 3 டப்பிங் பார்த்துக்கிட்டு இன்னும் ஒரு 2 டப்பிங் பார்க்கணும். பார்த்துட்டு அப்புறம் தான் கையில் வைக்கணும். எப்படி இருக்குன்னு பாருங்க. அடுத்த சேவலை பார்ப்போம்.
இந்த பட்டா வந்து ஒரு டப்பிங் பார்த்த பட்டா, குழந்தை தான், 8 மாதத்து சேவல். எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த சேவலை பார்ப்போம். இந்த சேவல் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்க. இது வல்லூர் சந்தையில் தான் எடுத்தது. இன்னும் டப்பிங் பார்க்கல. வாங்க அடுத்த சேவலை பார்ப்போம். கிட்ட வச்சு காட்டுறேன். இது வந்து நம்ம வீட்டு பட்டா தான். இது எப்படி இருக்குன்னு பாருங்க. ஏற்கனவே இந்த வீடியோவில் காட்டியிருப்பேன். இந்த வீடியோவில் வந்து எந்த சேவல் பிடிச்சிருந்தோ கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேவல் யார் யாருக்கு பிடிச்சிதோ அவங்க ரெட் கலர் ஹார்ட்டை வந்து தட்டி விடுங்க. நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க.